புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 24, இறைவார்த்தைகள் 35 தொடக்கம் 48. அக்காலத்தில் சீடர்கள் வழியில் நிகழ்ந்தவற்றையும் இயேசு அப்பத்தை பிட்டு கொடுக்கும்போது அவரை கண்டுணர்ந்து கொண்டதையும் அங்கிருந்தவர்களுக்கு எடுத்துரைத்தார்கள். சீடர்கள் இவ்வாறு பேசிக் கொண்டிருந்த போது இயேசு அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று அவர்களை வாழ்த்தினார். அவர்கள் திகிலுற்று அச்சம் நிறைந்தவர்களாய் ஓர் ஆவியை காண்பதாய் நினைத்தார்கள். அதற்கு அவர், நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள்? ஏன் இவ்வாறு உங்கள் உள்ளத்தில் ஐயம் கொள்கிறீர்கள்? என் கைகளையும் என் கால்களையும் பாருங்கள், நானேதான். என்னை தொட்டு பாருங்கள். எனக்கு எலும்பும் சதையும் இருப்பதை காண்கிறீர்களே, இவை ஆவிக்கு கிடையாதே என்று அவர்களிடம் கூறினார். இப்படி சொல்லி தம் கைகளையும் கால்களையும் அவர்களுக்கு காண்பித்தார். அவர்களோ மகிழ்ச்சி மேலிட்டு நம்ப முடியாதவர்களாய் வியப்புக்குள்ளாகி இருந்தார்கள். அப்போது அவர் அவர்களிடம், உண்பதற்கு இங்கே உங்களிடம் ஏதேனும் உண்டா என்று கேட்டார். அவர்கள் வேக வைத்த மீன் துண்டு ஒன்றை அவரிடம் கொடுத்தார்கள். அதை அவர் எடுத்து அவர்கள் முன் அமர்ந்து உண்டார். பின்பு அவர் அவர்களை பார்த்து, மோசேயின் சட்டத்திலும் இறைவாக்கினர் நூல்களிலும் திருப்பாடல்களிலும் என்னை பற்றி எழுதப்பட்டுள்ள அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று நான் உங்களோடு இருந்தபோதே உங்களுக்கு சொல்லியிருந்தேனே என்றார். அப்போது மறைநூலை புரிந்து கொள்ளுமாறு அவர்களுடைய மனக்கண்களை திறந்தார். அவர் அவர்களிடம், மெசியா துன்புற்று இறந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழ வேண்டும் என்றும் பாவ மன்னிப்பு பெற மனம் மாறுங்கள் என எருசலேம் தொடங்கி அனைத்து நாடுகளிலும் அவருடைய பெயரால் பறைசாற்றப்பட வேண்டும் என்றும் எழுதியுள்ளது. இவற்றுக்கு நீங்கள் சாட்சிகள் என்றார். சிந்தனை: இயேசு மீண்டும் தம் சீடர்களுக்கு தோன்றுவதை நாம் இங்கு வாசிக்கின்றோம். இதன்போது இயேசு அவர்களின் மன கண்களை திறந்து தம்மை பற்றி திருவிவிலியத்தில் கூறப்பட்டுள்ளவற்றை அவர்களுக்கு விளங்கிக் கொள்ளும்படி அவர்களுக்கு கற்பிக்கின்றார். தமது சாவும் உயிர்ப்பும் மோசேயினதும் இறைவாக்கினர்களினதும் படிப்பினைகளின் நிறைவேற்றமே என்பதை இயேசு அவர்களுக்கு அறிவுறுத்துகின்றார். அத்தோடு இயேசு இன்னும் ஒரு புதிய அறிவுறுத்தலையும் கொடுக்கின்றார். இவற்றுக்கு நீங்கள் சாட்சிகள்.
இயேசு ஏன் கொல்லப்பட்டு உயிர்த்தெழ வேண்டும் என்பது சீடர்களுக்கு புரியாத ஒன்றாக இருந்தது என்று நேற்றைய நற்செய்தியில் பார்த்தோம். அது மட்டுமல்ல, இந்த நிகழ்ச்சிகளால் அவர்கள் ஆச்சரியத்திலும் மன உளைச்சலிலும் இருந்தார்கள். எனவே இயேசு அவர்களுக்கு தமது சாவு, உயிர்ப்பு ஆகியவற்றின் உண்மை தன்மைகளை தெளிவுபடுத்த வேண்டியிருந்தது. அதனை இயேசு இங்கே செய்கின்றார். அதற்காக அவர்களுக்கு ஒரு சிறப்பான அருளை கொடுக்கின்றார். அதுதான் அவர்களின் மனக்கண்களை திறந்து விடுகின்றார். இந்த சீடர்களைப் போலத்தான் நாங்களும் இருந்து வருகின்றோம். போதுமான காரணங்கள் இல்லாமல் மேலோட்டமான முறையிலே இயேசுவை நம்புவது இலகு. சிலர் இயேசுவை நம்புவார்கள், ஏனென்றால் அவ்வாறு நம்பும்படியாக அவர்களுக்கு முன்பு கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சிலர் நம்புவார்கள், ஏனெனில் நம்புவதே அவர்களுக்கு சிறந்தது என்று உணர்ந்து கொள்கிறார்கள். வேறு சிலர் நம்புவதை விட வேறு எதுவும் தெரியாததால் நம்புகின்றார்கள். இவ்வாறானவர்கள் மத்தியில் இன்னும் சிலர் தகுந்த காரணங்களுக்காக நம்புகின்றார்கள். இந்த காட்சியிலே சீடர்களைப் போல இவர்கள் இயேசு தெளிவாகவும் விரிவாகவும் பேசுவதை கேட்கின்றார்கள். திருவிவிலிய படிப்பினைகளின் ஊடாக, மறைக்கல்வி வகுப்புகளின் ஊடாக அல்லது வேறு புனித அறிவுறுத்தல்களின் வழியாக அவர்கள் கற்றுக்கொள்ளுகின்றார்கள். அப்போது அவர்களுக்கும் அவர்களின் மனக்கண்களை திறக்கும்படியாக சிறப்பான அருளை ஆண்டவர் அவர்களுக்கு கொடுக்கின்றார். இதன் மூலம் அவர்கள் மனித அறிவை கடந்து இறை அறிவை பெற்றுக்கொள்ளுகின்றார்கள். இவர்களுள் நாங்கள் இருக்கின்றோமா? இவர்களைப் போன்று நாம் இருக்கின்ற போது எமக்கு இன்னும் ஒரு கடமை தரப்படுகின்றது. ஆண்டவர் கற்பிக்கும் உண்மைகளை உள்வாங்கி அவற்றை எமது வாழ்வாக்கிக் கொள்வது மட்டுமல்ல, இவற்றுக்கு நாங்கள் சாட்சிகளாகவும் விளங்க வேண்டும் என்பதே ஆகும். உண்மையான நம்பிக்கை அறிவிலே நாம் வளரும்போது அதை நாங்கள் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளவும் கடமைப்பட்டுள்ளோம். உண்மையான நம்பிக்கை பகிரப்பட வேண்டியதே. செபம். ஆண்டவரே, எமது மனக்கண்களையும் திறந்தருளும். அப்போது உண்மையான நம்பிக்கை உண்மைகளை நாங்களும் பெற்றுக்கொள்வோமாக. ஆமென்.